உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள் மொழிகள்ல ஒவ்வொருவரின் முன்னாலும் விழுந்து வணங்கு அப்படின்ற கான்செப்ட் தான் பார்க்க போறோம். அம்மா தொடர்ந்தார். அம்மா, குழந்தைகளே, நீங்கள் காணும் ஒவ்வொருவரையும் விழுந்து வணங்கும் மனப்பான்மை உங்களிடம் வளர்க்க வேண்டும். சாப்பிடுவதற்கு தட்டில் உணவை உங்கள் முன்னால் வைத்ததும் அதை கைகூப்பி தலைகுனிந்து வணங்கவும். பிறகு உணவை உண்ணலாம். உண்டு முடித்து மறுபடியும் அந்த தட்டை வணங்கவும். இப்படி பழகி பார்க்கும் ஒவ்வொரு பொருளையும் வணங்கும் மனநிலை வர வேண்டும். இதன் மூலம் உங்களிடம் விழிப்புணர்வு ஏற்படும். எதற்காக நான் இப்படி செய்கின்றேன் என்ற கேள்வி எழும். நம் வாழ்க்கை லட்சியத்தை பற்றி நினைவை இது ஏற்படுத்தும். இது உங்களிடத்தில் நல்ல குணங்களை உருவாக்கும். வாவ், ஆக்சுவலி இப்ப இது இது படிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து விழுந்து கும்பிட்டுட்டு புக்கையே தொட்டு கும்பிட்டுட்டு இப்ப திரும்ப வந்து உட்கார்ந்தேன். அதாவது என்ன சொல்றாங்க அம்மா அப்படின்னா, நம்மளுடைய மனப்பான்மை சேஞ்ச் ஆகணும். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, என்ன எனக்கு என்னால மாத்த முடியல, அந்த ஆணவம் அகங்காரம் எனக்கு இருக்கு, அந்த ஃபீல் எனக்கு இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மனநிலை இதுல மாறும். எப்படி மாறும் அப்படின்னா, ஒவ்வொரு பொருளையும் நம்ம விழுந்து வணங்கும் போது முதல்ல விழிப்புணர்வுக்கு வருவோமா. விழிப்புணர்வுனா என்ன? நம்ம சாப்பிடுறோம்னா கூட சிந்தனை எங்கேயோ இருக்கும். ஆனா நம்ம சாப்பிட போறோம், நான் இந்த இந்த தட்டுல சாப்பிட போறேன்ற அந்த உணர்வு நம்மளுக்கு வருது இல்ல. தொட்டு வணங்கும் போது விழிப்புணர்வுக்கு வந்துட்டேன், ஓ இந்த இந்த தட்டுல நான் இப்ப நான் சாப்பிட போறேன், அந்த பிரசன்டென்ஸ் ஃபீலுக்கு முதல்ல வரும். நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய லட்சியத்தை அடையறதுக்கு இது நம்மளுக்கு வழிவகுக்குமா. இப்ப நம்ம லட்சியம் என்ன? இறைவனை அடையிறது. இறைவனை அடையணும் அப்படின்னா நேத்தே பார்த்தோம், அந்த பாலம் இருக்கு. அந்த பாலம் என்ன? ஆணவம் அகங்காரம் இல்லாம அன்பின் மூலமா மன ஒருமைப்பாடு தான் அந்த பாலம்னு சொன்னாங்க. ஓகே, அப்ப அந்த ஆணவம் அகங்காரம் இருக்கும்போது அது நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா முதல்ல எல்லாத்தையும் வணங்கணும். வணங்கும் போது நம்மளுக்குள்ள என்ன உணர்வு ஏற்படுது அப்படின்னா, நம்மளை விட அது ஒரு பெருசு அப்படின்றதுனால தான் வணங்கவே முடியும். கரெக்ட் தானே? இப்ப நான் ஒரு தட்டை எடுக்கிறேன், அந்த தட்டையே நான் வணங்குறேன் அப்படின்னா அது ஒரு பொருள்னு நினைக்காம அது இறை ஸ்வரூபம்ன்ற ஒரு எண்ணம் நம்மள அறியாம உள்ள வருதா? இப்போ நம்மளோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம யாரையாவது கிட்ட வணங்குறோம், விழுந்து வணங்குறோம் அப்படின்னா அவங்க பெரியவங்க அப்படின்ற கான்செப்ட் இருக்கா இல்லையா? அப்போ ஒவ்வொரு பொருளையும், ஒவ்வொரு நம்ம சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டையும், நம்ம ஒரு புத்தகத்தை எடுக்கணும் அந்த புத்தகத்தையும், நம்ம ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் அதை தொட்டு வணங்கும் போது நம்மள அறியாமையே அது தெய்வீ அது தெய்வீக பொருள், அது தெய்வீக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற அந்த உணர்வு வந்து நம்மளுக்கு அதிகமாகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நானுன்ற தன்மை அழியும். இன்னொருத்தவங்களை வணங்கும் போது தான் அந்த நானுன்ற தன்மை அழியும். உடனே நீங்க கேட்கக்கூடாது, அப்பனா வந்து நான் எல்லாரையும் எல்லார் காலையும் விழுந்து வணங்கணுமா, இவங்க என்ன ஆல்ரெடி ஹர்ட் பண்றாங்களே, இவங்க காலில் நான் எப்படா போய் விழுந்து வணங்குறேன், அதெல்லாம் யோசிக்காதீங்க. அம்மா இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த பொருளை பார்த்தாலும் அதை தொட்டு வணங்கிட்டு அதை யூஸ் பண்ணுன்னு சொல்றாங்க. பாருங்க, அம்மா சொல்லித்தராங்க பாருங்க. நீங்கள் அணிவதற்கு எடுக்கும் உடையை வணங்குங்கள், குளிப்பதற்கு முன் தண்ணீரை வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கும் போது இவை அனைத்திலும் தெய்வீக உணர்வை காணும் தூய்மையான உறுதியை மேற்கொள்ள வேண்டும். கடவுளாகவே அவைகளை நினைக்க வேண்டும். குளிக்கும் போது தண்ணீராகிய கடவுள் நம்மை குளிப்பாட்டுவதாக கற்பனை செய்ய வேண்டும். கழிவறையில் இருக்கும் போதும் நீங்கள் அவருடன் பேசுவதாக கற்பனை செய்து கொள்ளவும். ஒரு வினாடி நேரத்தை கூட வெறு நினைவுகளில் வீணாக்காமல் இப்படி கடவுளை நினைத்தபடியே செலவிட வேண்டும். வாவ்! அதாவது பகவத்கீதையில சொல்வார், எல்லாமே நான் விஸ்வரூபம் அப்படின்னா எல்லாமே நான் தான் சொல்வார். ஓகேவா? இந்த உலகமே நான் சொல்வாரு. அப்போ தண்ணியை குடிக்கும் போது கூட பகவானை நம்ம குடிக்கிறோம், பகவான் எவ்வளவு டேஸ்டா இருக்காருன்னு நினைச்சு குடிக்கணுமா. நம்ம ரோட்ல நடக்கும்போது கூட அந்த காத்து இருக்கு இல்லையா, அதை சுவாசிக்கும் போது பா இறைவனுடைய மூச்சு காத்து எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கணுமா. அந்த மாதிரி அம்மா சொல்றாங்க பாருங்க, ட்ரெஸ் எடுக்கும் போது வணங்கு, தொட்டு கும்பிட்டுட்டு ட்ரெஸ்ஸை போடு, தண்ணீரை கூட அந்த கடவுளை கடவுளை நம்ம மேல ஊத்தி குளிக்கிறோமா, எவ்வளவு சூப்பரான விஷயம் இல்ல? இதெல்லாம் நம்ம பண்ணணும். இதெல்லாம் அன்பு இருந்தாதான் பண்ண முடியும். நேத்தே அம்மா சொன்னாங்க இல்லையா, அன்பு இருந்தாதான் அது நடக்கும். சோ அப்ப கடவுள் மேல முதல்ல அன்பை வளர்க்கும் போது ஆப்வியஸா உங்களுக்கு அந்த ஃபீல் வரும். எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, ஒரு காதலன் காதலி, காதலியை வந்துட்டு ரொம்ப நேசிக்கிற காதலன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவ குடிச்ச தண்ணி வாட்டர் பாட்டில கூட பொக்கிஷன் நினைச்சு அதை சப்பி சப்பி அவன் குடிப்பான். அவளுடைய இதழ் பட்டிருக்கு, அவ குடிச்ச தண்ணி பண்ணுவாங்களா இல்லையா? ஏன் அந்த அன்பு, அந்த அன்பின் பிணைப்புனால சாதா தண்ணி கூட அவ தொட்டு குடிச்சதுனால அது அவங்களுக்கு பொக்கிஷமா தெரியுது இல்லையா? அதே மாதிரிதான் அந்த அன்பின் பிணைப்பு இறைவன் மேல வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபீல் வந்துரும். இது வந்து வலுக்கட்டாயமா பண்ணணும் அப்படின்றத தாண்டி அந்த ஃபீல் உனக்கு இறைவன் மேல ஃபீல் வந்துருச்சுனாலே இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும்ல. பாருங்க, டாய்லெட் போகும்போது கூட கடவுள்கிட்ட பேசணுமா, எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. அம்மா சொல்லி கொடுத்து நான் இதெல்லாம் பண்ணுவேன். நான் பாத்ரூம் உள்ள போனாலே அம்மாவை கூட்டிட்டு தான் உள்ள போவேனே, அம்மா வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
அம்மா தானே சொல்லிக் கொடுக்குறாங்க, என் குரு என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்ப்பா. இப்ப அம்மா சொல்றாங்க, இதை செய்யலாமா கூடாதா என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். குறிப்பிட்ட காலம் இடம் என்று இல்லாமல் எப்பொழுதும் கடவுளை நினைத்து கொண்டிருப்பதுதான் உண்மையான பக்தி. என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட காலம் நேரம் அப்படிலாம் பார்க்காத, ஆறு மணிக்கு தான் விளக்கேற்றணும், அப்பதான் சாமி கும்பிடணும். இதோ இப்ப ஐயோ பாத்ரூம்குள்ள இருந்து நினைக்கிற தப்பு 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 தப்பு, அதுவும் பீரியட்ஸா, ஆஹா பீரியட்ஸா கடவுளை நினைக்கவே கூடாது, இதெல்லாம் வந்து அதெல்லாம் பார்க்காதீங்கன்றாங்க அம்மா. நேரம் காலம்லாம் பார்க்காத, இறைவனை நினைச்சுக்கிட்டே இருன்றாங்க. அம்மா நம்மளுக்கு சூப்பரா சொல்லித்தராங்க பாருங்க, நல்லா கவனிங்க. பக்தியை இப்படி வளர்த்தால் கடவுள் உன்னிடம் வருவார். அவர் வந்துதான் ஆக வேண்டும். கடவுள் வந்து உங்களுடன் விளையாடுவார். நீங்கள் எந்த காரியம் செய்து கொண்டு இருந்தாலும் கற்பனையில் அவரோடு பேசியபடியே அதை செய்யுங்கள். அதாவது இப்பதான் இதெல்லாம் படிக்கிறேன் இந்த புக்கில். ஆனா அம்மா இதெல்லாம் இந்த பாவத்தை வந்து நம்மள அறியாமையே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அம்மாவை நம்ம போய் ஹக் பண்ணிட்டு எல்லாம் வரோம் இல்லையா? இப்ப பாருங்க, இந்த புக்ல இருக்கிற சம்பவங்கள் எல்லாம் எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கவங்க நிறைய பேருக்கு நடந்திருக்கு, சொல்லுவாங்க அவங்களும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை. ஆக்சுவலி கடவுள்கிட்ட பேசி பேசி ஒரு ஒரு ஸ்டேஜ்ல என்ன அறியாம நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். எங்க வீட்டுக்கு வந்தவங்க எங்க மாமனாரே கேட்டாரு, என்னதான் உன் Krishna சொல்றாரு, என் நேரமும் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஏன்னா கிச்சன் ரூம்ல அவருடைய போட்டோ வச்சுட்டு சமைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். நல்லா கிண்டல் பண்ணுவேன், கலாய்ப்பேன், நீ தான் சமைக்கணும்னு சொல்லுவேன், உப்பு ஒழுங்கா போட்டியான்னு சொல்லுவேன், டேஸ்ட் நல்லா இருக்கான்னு கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் ஊர் கதை உலக கதை எல்லாத்தையுமே நான் கடவுள்கிட்ட தான் பேசுவேன்ப்பா. அப்போ இதை இதை பார்த்தேன், என் வீட்டில் இருக்கவங்களும் கேட்கறாங்கன்னா பார்த்துக்கோங்க. திடீர்னு வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்க எனக்கே வந்து ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ நல்லபடியா கேட்டுட்டு போயிட்டாங்க, நல்ல வேளை இது இதை பிரச்சனை பண்ணாம விட்டாங்களேன்னு நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த அளவு அப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து அம்மா சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் அம்மா சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் உணர்வுக்குள்ள இருந்தே அந்த பாவத்தை நமக்குள்ள உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இது எப்படி வந்துச்சு? இறைவன்கிட்ட பேசணுன்ற அந்த விருப்பம் கற்பனையிலேயே மிதப்பேன், எந்நேரமும் கற்பனை தான். கற்பனையிலேயே Krishna வோட ஆடுறது ஓடுறது ஜாலியா இருக்கிறது. இந்த இந்த Krishna பிராணான்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன் பாருங்க, அது ஃபுல்லா என் கற்பனை கதை தான். அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த கற்பனை கதையை Krishna வோட புண்ணியத்தால ஒரு ஸ்கிரீனா போட்டு நம்ம கண்ணில் காட்டுறாரு, இன்னும் ஜாலியா அனுபவிக்க முடியுது. ஸோ அந்த கற்பனையில வாழணுன்ற அந்த உணர்வை வந்து அம்மா வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அது பெரிய ஒரு விஷயம். நல்லா கவனிங்க. இவ்வாறு கடவுளை காண வேண்டும் என்னும் உங்கள் உறுதியும் அவருடன் இருப்பதாகவும் பேசுவதாகவும் ஆன உங்கள் கற்பனையும் வலிமை அடைய அடைய சிறிது சிறிதாக உங்கள் உள்ளேயும் வெளியேயும் கடவுளின் இருப்பை நீங்கள் உணரலாம். வாவ் Krishna, இதெல்லாம் நான் கேட்காமே அம்மா கொடுத்திருக்காங்க பாருங்க. உங்களுக்கும் கொடுத்திருப்பாங்க, எல்லாருக்கும் இந்த பாவம் கொடுத்திருப்பாங்க. கற்பனையிலேயே வாழு, கற்பனையிலேயே வாழு, எந்நேரமும் கற்பனையில வாழு, ஜாலியா இருக்கும். இதை விட வேற என்ன பாக்கியம். ஓகே, அடுத்தது படிப்போம். ஆரம்பத்தில் கனவை போல் எப்போதோ தோன்றும் இந்த தெய்வீக அனுபவம் இடைவிடாத பயிற்சியால் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் அனுபவமாக உறுதிப்படும்.
ஓகே, இருங்க, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. நான் வந்து Krishna வோட வாழ்ற மாதிரி ஸ்டோரி போடுவேன். ஸ்டோரிஸ் போட்டுட்டு அந்த ஸ்டோரியை ஹெட்செட்ல கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவரை மறக்கவே கூடாதுன்றதுக்காக ஹெட்செட்ல கேட்டுக்கிட்டே இருக்க. நைட்டெல்லாம் தூங்க கூட மாட்டேன். சம்டைம்ஸ் அப்படியே உருகி உருகி கேட்பேன். அப்பா அப்படி கொடுப்பார் தெரியுமா ஒரு ஸ்டோரி. என் வாய்க்குள்ளேருந்தே அவரே பேசுவார். நான் தான் பேசுவேன், நான் பேசவே இல்லை, அவரு தான் பேசுவார். ஓகே, அப்ப அதை கேட்டு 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 அவருடைய நினப்பிலேயே அப்படியே திகழ்றது. அப்போ என்னுடைய ஸ்டோரிக்குள்ளேயே அம்மா மெசேஜ் கொடுத்துருவாங்க. என் லைஃப்ல நடக்க போற விஷயம், என்னுடைய கர்மாவை கழிக்கிறதா இருக்கட்டும். ஒரு ஸ்டோரியில சண்டை வந்துருச்சு அப்படின்னா என் கர்மா இங்க கழிஞ்சிரும். ஏன்னா எனக்கு என்ன ஸ்டோரி கொடுக்குறாங்களோ அது எல்லாமே இது வரைக்கும் ஆசிரமத்தில் நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்கு, என் லைஃப்ல நடந்திருக்கு. ஸ்டோரியில கொடுக்கறது எல்லாமே நடந்துரும். ஒன் டைம் என் ஸ்டோரியில Krishna வந்து என்னை ரொம்ப பார்த்துக்கிட்டே இருப்பாருன்ற மாதிரி ஒரு ஸ்டோரி, அது யதார்த்தமா அப்படியே வந்துருச்சு. Krishna என்னை ரொம்ப சைட் அடிக்கிறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்ற மாதிரி. நேர்ல ஆசிரமத்துக்கு போறேன், அம்மா என்னை பதினஞ்சு தடவை பார்த்தாங்க. எனக்கு எனக்கு கவலையாவே ஆயிடுச்சு. அம்மா உனக்கு கழுத்து வெளிச்சிட போதுமான்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒருத்தர் கட்டி பிடிக்கிறாங்க, என்ன திரும்பி பார்க்கறேன். நான் பக்கத்துல அம்மா கிட்ட போகும்போது நம்ம உட்காந்து உட்காந்து போவோம், கொஞ்சம் கொஞ்சமா போவோம் ஸ்டேஜ்லயே. அப்போ அந்த ஸ்டேஜ் நான் ஏறினது தான் பதினஞ்சு தடவை பார்த்தாங்க. எனக்கு கவலை, கூட இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பார்த்தாங்க, என்ன அம்மா உன்னை அப்படி பாக்குறாங்கன்ட்டு. ஸ்டோரியில அப்படி அப்ப அப்படி வாழ்ந்திருக்கேன்னு தானே அர்த்தம். அப்படி அந்த அளவுக்கு அம்மா வாழ வச்சிருக்காங்க பாருங்க. என்னை வாழ வச்சு, அதை அனுபவிக்க வச்சு, அந்த ஃபீலை கொடுத்தது அவங்க தான், அந்த ஸ்டோரி கொடுத்தது அவங்க தான், என்னை முழுக வச்சது அவங்க தான், எல்லாத்தையும் பண்ண வச்சு நேர்ல வந்து நேர்லயும் அதே பண்றாங்க பாருங்க. அப்படியே என்ன அப்படியே சிரிச்சு சிரிச்சு பதினஞ்சு தடவை என்னை பார்த்து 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 சிரிச்சுட்டு கட்டி அணைக்கும் போது வேற லெவல் ஃபீல். கொஞ்சம் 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 நாங்க. அது யாரு? Krishna தான். ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம கற்பனையில வாழ்றது அது கற்பனை கிடையாது, அது நிஜம். ஒரு ஸ்டேஜ்ல உங்க லைஃப்ல நடக்கிற விஷயங்களை இந்த க இந்த கதையிலேயே எல்லாத்தையும் கழிச்சு விட்டுருவாங்க. கர்மாவே இந்த கதையை பார்க்கும்போது கழிஞ்சு போயிடும். ஒருத்தவங்க கூட என்கிட்ட கேட்டாங்க, மேம் நெகட்டிவால அந்த சீன்ஸ் வருது, அதெல்லாம் பார்த்தா லா ஆஃப் அட்ராக்ஷன் அட்ராக்ட் ஆயிடாதா? அட்ராக்ட் ஆகாது, ஏன்னா நம்ம கர்மாவை அந்த ஸ்டோரியில தான் கழிக்கிறாரு அவரு. எனக்கு இந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஓகே, இப்ப பக்தர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இறைவன் எல்லோருக்கும் தாசர், வேலைக்காரர் என்று சொல்லப்படுவதன் அர்த்தம் என்ன அப்படின்னு அம்மா கிட்ட கேட்கிறாங்க. அதுக்கு அம்மா, அகங்காரம் கொண்டவனுக்கு கடவுள் வேலைக்காரன் அல்ல, ஆனால் பணி உள்ளவர்களுக்கு அவர் தாசர். பணிவுடன் தான் கடவுளின் இயல்பு, அதாவது பணிவுதான் கடவுளின் இயல்பு. அவர் அனைவருக்கும் சேவகர், உண்மையில் அவர் உலக வேலைக்காரர் தான். ஓகே, பாத்தீங்களா? இதை தான் எனக்கு படிக்க போறேன்னு தெரிஞ்சு எனக்கு காலையிலே மெசேஜ் வந்துருச்சு. என்ன தெரியுமா? பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு மெசேஜ். என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில எனக்கு Krishna மேல ஃபீல் ஃபீல் வரல. நான் சொல்வேல டெய்லி காலைல செம ஃபீல், இன்னைக்கு காலைல ஃபீல் வரல. அப்போ என்னடா இது நம்மளுக்கு ஃபீலே வரல, சரி Krishna ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கான் போலன்னு சொல்லிட்டு சமைச்செல்லாம் முடிச்சுட்டு பசங்கள்லாம் போய் விட்டுட்டு வந்துட்டு ஃபோன் எடுக்கிறேன். என்னுடைய எடிட்டர் அந்த இருக்காங்களே பிரபா Krishna ஒருத்தவங்க, அவங்க எடிட் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். பார்த்தோன்னே ஃபீல் வந்துருச்சு. அப்போ எனக்குள்ளேருந்து ஒரு மெசேஜ், இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா உனக்கு இப்போ ஃபீல் வரத்துக்கு இப்போ அவ காரணமா இருக்கால, அவருக்கு புண்ணியம் போயிடுச்சா, இப்போ அவளுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீலை நான் கொடுத்துருவேன். அப்போ இறைவன் எப்பவுமே நம்மளுக்கு, அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், Krishna அப்படி என்ன வேலைக்காரனா Krishna, சத்தியமா இதை நான் நினைச்சா அதே வார்த்தை இதுல வருது பாருங்க. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, நான் பேசுற Krishna கிட்ட, Krishna நீ என்ன வேலைக்காரனா, எங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க Krishna, புண்ணியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் தான் உன் வேலையை வா. இப்போ இறைவன் நினைச்சாருன்னா அவரே ஃபீலிங்ஸை கொடுத்துருக்க முடியும். ஆனா அவங்க எடிட் பண்ண வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபீல் எனக்கு வரணும்னு அவர் முடிவு பண்ணிருக்காரு. காரணம், இப்போ எனக்கு இவங்க மூலமா ஃபீலிங் வருதா, அப்ப அவங்களுக்கு அந்த புண்ணியம் போய் சேரணும். அப்போ அவர் எதுவுமே டைரக்டா கொடுக்க மாட்டார், சுத்தி சுத்தி தான் கொடுப்பார், நம்மளெல்லாம் கருவியை பயன்படுத்தி தான் கொடுப்பாரு. ரீசன் நமக்கு அந்த புண்ணியம் வந்து சேரணும்ன்றதுதான். ஆனா நமக்கு வர புண்ணியத்தை நம்ம இறைவனுக்கே சமர்ப்பிச்சிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அப்ப பாருங்க, இறைவன் வந்து உண்மையாவே பக்தர்களுக்கு சேவகன். நமக்கு செய்யறது மட்டும்தான் அவருடைய வேலை. அவருக்கு வேற என்ன வேலை இருக்குன்னு நினைக்கிறீங்க? பக்தர்களுக்கு சேவை செய்வதே இறைவனுடைய வேலை, இறைவனுக்கு சேவை செய்வதே பக்தர்களுடைய வேலை. இந்த கான்செப்ட்ல தான் நம்ம இருக்கணும். அம்மா ஒரு சூப்பரான டயலாக் சொல்றாங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்க பாருங்க. உண்மையில் அவர் உலக வேலைக்காரர் தான், ஆனால் இந்த வேலைக்காரன் கையில் கிடைப்பதுதான் கொஞ்சம் கஷ்டம். ஆமா தானே, அவன் வேலைக்காரன் தான், எவ்வளவு நல்லவன். கடவுள் வந்து ஐயோப்பா என்ன சொல்றேன்னே தெரியல, நான்லாம் தினம் தினம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கேன். கடவுள் வந்து சொக்க தங்கம், அந்த தங்கம் நம்மளுக்கு கிடைக்கிறது தான் கஷ்டம் நம்ம சொல்றாங்க. அந்த சொக்க தங்கம் அந்த வே அந்த வேலைக்காரன் தான். ஆனா அந்த வேலைக்காரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், நல்லவங்களா இருந்தா தான் அது கிடைக்கும். சோ அது எப்படி கிடைக்கணும்னு அம்மா சொல்றாங்க பாருங்க, எப்படி கிடைப்பாருன்னு. அவர் கிடைக்க வேண்டுமானால் இப்போது உனக்கு எஜமானர்களாக இருக்கும் பேராசை, காமம், கோபம் மற்றும் இது போன்ற தீய குணங்களை துறக்க வேண்டும். அதான் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு வேலைக்காரன் தான், ஆனா அவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னா உன்னுடைய பேராசையை விட்டுரு, காமம் குரோதம் இதெல்லாம் விட்டுடு, கோபமே படாத அப்படின்றாங்க. தீய குணங்களை துறக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போது நீ இந்த குணங்களின் அடிமையாக இருக்கிறாய். நம்ம எல்லாம் இப்ப இந்த குணங்களுக்கு, இந்த பேராசை, கோபம், காமம், இதுக்கெல்லாம் நம்ம அடிமையா இருக்கோமா. இப்போது நீ இந்த குணங்களுக்கு அடிமையாக இருக்கிறாய். கடவுள் கடவுளாகிய மகத்தான சேவகர் முன் சொன்ன குட்டி எஜமானர்களை எல்லாம் வென்ற பெரிய எஜமானருக்கு மட்டுமே வேலைக்காரனாக இருப்பார். இவ்வளவு அழகா சொல்றாங்கல்ல. அதாவது நம்ம எல்லாம் இப்ப இதுக்கு அடிமையா இருக்குமா, நம்மளுடைய எஜமானனே இந்த கோபம், காமம், வெறுப்பு, விருப்பு இதெல்லாம் நம்மளுடைய எஜமானனா இருக்கான். இந்த எஜமான நீ வெல்ல வென்றுட்ட அப்படின்னா அதுக்கு நீ எப்ப எஜமானனா அறியோ அப்ப இறைவன் உனக்கு வேலைக்காரனா மாறுவார்னு சொல்றாங்க.
அம்மா சொல்றாங்க, இந்நாட்களில் அனைவரும் தலைவராகவே விரும்புகின்றார்கள். யாரும் வேலைக்காரனாக விரும்புவது இல்லை. உண்மையில் இந்த உலகிற்கு தேவைப்படுவது வேலை செய்பவர்கள்தான், தலைவர்கள் அல்ல. ஒரு உண்மையான வேலைக்காரன் அவனே உண்மையான தலைவன். யார் அகங்காரம் இல்லாமலும் சுயநலம் ஆசைகள் இல்லாமலும் மக்களுக்கு சேவை செய்கின்றார்களோ அவர்களே உண்மையான தலைவர்கள். தலைமை என்பது உடையில் இல்லை, அல்லது பெரும் செல்வம் சேர்த்துக் கொள்வதிலும் இல்லை, அது பணிவிலும் எளிமையிலும் தான் உள்ளது. சோ இந்த பேரல அம்மா என்ன சொல்லிருக்காங்க உங்களுக்கு நல்லா புரிஞ்சிரும். இப்ப யாருமே வந்து தலைவன் ஆகிறதுக்கு தான் விருப்பப்படுறாங்களா, யாருமே வேலைக்காரனா இருக்கிறதுக்கு விரும்புவது இல்லையா, அதற்கான ஒரு விருப்பம் இல்லையா. சோ நம்ம எல்லாரும் உண்மையான தலைவனா இருக்கணும். உண்மையான தலைவனா என்ன தெரியுமா? எளிமையா இருக்கிறது. ரோல் மாடல். தலைவன்னா என்ன? ரோல் மாடல், அவ்வளவுதான். இப்ப அம்மா இல்லையா ரோல் மாடலா? அம்மா என்ன புடவை கட்டுறாங்க? ஒயிட் சாரி தான் கட்டுறாங்க. கரெக்ட். எவ்வளவு எளிமையா இருக்காங்க, எவ்வளவு எளிமையா இருக்காங்க, எவ்வளவு சேவை செய்யறாங்க, எத்தனை பேர் ஹக் பண்றாங்க, தூங்குறது இல்ல, சாப்பிட்றது இல்ல, சேவை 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 ஓடிக்கிட்டு வர டொனேஷன் எல்லாம் ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு கட்டி எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட்டா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கு இலவசமா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் நாற்பத்தி அரௌண்ட் நாற்பத்தி ஏழாயிரம் வீடு கட்டியிருக்காங்களாம் அம்மா. நாற்பத்தி ஏழாயிரம் வீடு, சும்மா ஒன்று ரெண்டு கிடையாது. அத்தனை பேருக்கு ஃப்ரீயா கட்டி கொடுத்துருக்காங்க ஏழை மக்களுக்கெல்லாம். ஸோ எவ்வளோ சேவை செஞ்சிருக்காங்க இல்லையா? அதுதான் தலைவன். ஸோ ஒரு மகான் நமக்கு வந்து வாழ்ந்து காட்டுறாங்க எப்படிலாம் இருக்கணும்ட்டு. பாருங்க, முக்கியமான விஷயம் சொல்றாங்க. கடவுளை அடைவதற்காக நாம் அழுவதும் கதறுவதுமாக இருக்கும் நிலை யோகி தன் சமாதியில் அனுபவிக்கும் பேரானந்தத்திற்கு சமமாகும். அதாவது நீ கடவுளுக்காக அழுகுறது ஒவ்வொரு துளி கண்ணீரும் ஒரு யோகி வந்து சமாதி நிலையில இருந்து அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கிறாங்க, அதுக்கு ஈக்குவலா. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த வகையில ரொம்ப thanks தான் சொல்லணும் அம்மா. ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்மள அழ விட்டுறாங்கப்பா. நேத்தெல்லாம் கூட நான் அழுதுட்டு தான்ப்பா கடந்தேன். எல்லாம் அம்மாவே அழ வச்சிடுறாங்க. ஏன்னா உத்தமமான குரு இருக்கும்போது குருவே நம்மளை அழ வைக்க மாட்டாங்கன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டாரு பாருங்க. அதுக்கு அம்மா வந்து ஆ வா அழ வைக்கிறேன்னு டெய்லி அழ வச்சிடுறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அழ வைக்கிறதெல்லாம். சரி, நான் எதை நினைச்சு அழுதேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். அம்மாக்கு சின்ன வயசுல சுதாமணியா இருக்கும்போது Krishna வை தானே பிடிக்கும், மனுஷங்களை ரொம்ப பிடிக்காதுல்ல. அதை நினைச்சிட்டேன், உடனே அழுக வந்துச்சு. அப்போ உனக்கு என்னெல்லாம் பிடிக்காதுல்ல? ஏன்னா Krishna தான் நல்லவன், அவன் தான் வந்து அவனுக்கு அவன் அவ்வளோ நல்லவன், அதனால உனக்கு பிடிக்கும். நான் கெட்டவ தானே, அதனால தானே என்ன உனக்கு பிடிக்கல. எனக்கு எண்ணம் கூட கெட்டதா தானே வருது, கொஞ்ச நேரத்துல எண்ணம் தடுமாறுதே, நான் கடவுளை அவ்வளவா நினைக்கிறது இல்லை தானே, அப்போ உனக்கு என்ன பிடிக்காது தானே, உனக்கு Krishna தானே பிடிக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சவ தான் உட்காந்து கதறி கதறி அழுதுட்டு கிடந்தேன், என்ன உனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு. ஸோ இதெல்லாம் அம்மாவே உள்ள இருந்து கிளப்பி விடுறாங்க. ஆனா பதில் என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு நம்மளதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நமக்குள்ளதானே Krishna ரே இருக்காரு, அப்புறம் எப்படி பிடிக்காம இருக்கும்.
ஸோ இப்போ அம்மா என்னன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி அழுகுறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஏதோ மனநோய் வந்துருச்சு போல் இருக்கு, எதுக்கோ அழுகுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு அம்மா சொல்றாங்க, சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், அதுக்கு நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இவங்கெல்லாம் போக பொருட்கள், அதாவது உலகத்துல இருக்கிற அந்த உலக பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பயன்படுத்தி அது தொலைஞ்சு போயிடுச்சு, இது எனக்கு சரியா ஒர்க் ஆகலன்னு சொல்லி அழுவுறதுக்கு நம்ம கடவுளுக்காக அழுவுறது எவ்வளவோ பெஸ்ட். யாரும் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க, நீங்க கடவுளுக்காக அழுவுங்கன்றாங்க அம்மா. உலக பொருட்களால் நமக்கு கிடைக்கும் இன்பம் சில வினாடிகளில் மறைந்துவிடும். ஆனால் இறைவனது நினைவால் நாம் பெறும் இன்பம் எப்போதும் அழியாமல் நிலைத்திருப்பதாகும். மனதில் அந்த பலவீனமே நமக்கு போதுமானது. எல்லோருக்கும் தொண்டனாக இருப்பது எப்படி என்பதற்கு அம்மாவே ஒரு வாழும் உதாரணமாக திகழ்கின்றார். அம்மா எப்போதும் ஆத்மாவில் நிலைத்தபடி நம்மிடையே இந்த உலக வாழ்க்கையில் நம் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டி வருகின்றார். சில நேரங்களில் அவரால் இந்த உலக நிலையில் இருக்க முடிவது இல்லை. திடீரென்று உலகை மறந்து பேரானந்த நிலைக்கு சென்று விடுவார். இந்த நிலையில் அவரது வலது கரம் தெய்வீக முத்திரைகளை பிடித்தபடி இருக்கும். தமது வலது கையை சுழற்றியவாறு சிவசிவா என்று மந்திரத்தை உச்சரிப்பார். சற்று நேரம் அசையாமல் அப்படியே அமர்ந்து விடுவார். பக்தர்கள் அவருடைய முகத்தில் வீசும் தெய்வீக ஒளியை பார்த்தபடி உலக நினைவிற்கு வரும் வரை காத்து கொண்டு இருப்பார்கள். இப்போது அந்த நிலைதான் ஏற்பட்டது. ஒரு பக்தை ஸ்ரீ லலிதாம்பிகையே என்று பாடலிலிருந்து கீழ்வரும் வரிகளை பாடினார். அம்மா, இந்த ஜீவன் இதற்கு முன் எத்தனையோ பிறவிகளை கடந்து வந்திருக்கலாம். இப்போது உனதருளால் இம்மனித பிறவி கிடைத்துள்ளது. அம்மா, கிடைத்ததற்கரிய இப்பிறவியை நான் உன் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். அம்மா மறுபடியும் சிவசிவா என்று தெய்வீக மந்திரத்தை உச்சரித்தார். தமது கண்களை திறந்தார். பாருங்க, அம்மா வந்து இறைவன் கிட்ட எப்படி பேசணும், பழகணும், இதெல்லாம் இப்ப சொன்னாங்களே. இறைவன் வந்து வேலைக்காரனா இருப்பாங்க, இறைவன் வந்து ஒரு நிமிஷம் கூட நம்ம விடக்கூடாது, அழுகுறது வந்து ரொம்ப ஒரு பேரின்ப நிலை, ஆஹ் அது வந்து யோகிகளுக்கு சமம், இதெல்லாம் சொல்லிட்டு அப்பா அம்மா அப்படியே சமாதி நிலைக்கு போயிட்டாங்களாம் பாருங்க. அதை சொல்லியிருக்காரு. அப்படியே அம்மா வந்து சமாதி நிலைக்கு போயிட்டாங்க. அம்மாவால ஆஹ் வந்து இந்த உலகத்துல இருக்க முடியல. சரி, இது வந்து நம்மளால உணர் உணர்ந்திருக்க முடியும் கொஞ்சமா. அம்மா வந்து இப்ப வந்து லட்ச லட்சம் பர்சன்டேஜ் அம்மா போறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் அந்த உணர்வை கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, நம்மளே பாருங்களேன், நம்ம ஒரு நம்மளே அப்படிதானே இருக்கோம். நம்ம இப்போ ஒரு விஷயம், இப்போ நீங்க இதை கேட்டுட்டே இருப்பீங்க, எத்தனை பேருக்கு இதை முழுமையா கேட்டிருக்கீங்க? எத்தனை பேருக்கு உங்க சிந்தனை எங்கேயோ போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துச்சு? நமக்கே சிந்தனை வந்து கண்ணா பின்னான்னு ஓடுதே, தெய்வமா இருக்கக்கூடிய அவங்களுக்கு எவ்வளவு சிந்தனை கிடையாது, அவங்க எந்த அளவுக்கு முழுகுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், திடீர்னு ஏதாவது நம்ம இப்ப நம்ம அம்மாவை பத்தி பேசுறோம்னு வச்சுப்போமே, அம்மானா நம்ம பெத்த அம்மா, அவங்க வந்து இப்ப நம்ம கிட்ட பேசாம இருந்தாலும், இல்ல அவங்க வந்து இப்ப உயிரோட இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னாலோ, அவங்கள பத்தி நம்ம யார்கிட்ட பேசும்போது நம்மள அறியாமையே அவங்க நினைப்பு வந்து அப்படியே அழுதுகிட்டு ஒரு மாதிரி ஆழமா உள்ள முழுகி போயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அம்மா இறைவனை பத்தி பேசினாலே அப்படியே முழுகி அந்த பேரானந்தத்துக்கு போயிடுவாங்களாம். அது நம்மளால உணர முடியுதுன்னு சொல்ல வரேன். நம்ம வந்து கண்ட விஷயத்துக்கு போறோம், அவங்க வந்து ஒரு உண்மையான நிலைக்கு போறாங்க. நம்ம வந்து மாயையில கண்ட விஷயம் சொல்ல முடியாது, நம்ம வந்து ஒரு மாயையில அடிமையாகி அந்த விஷயத்துக்கு போயிடுறோம். அம்மா வந்து உண்மையான ஒரு விஷயத்துல முழுகி போயிடுறாங்க, அப்பப்ப அந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ அதுதான் நானும் அப்படிதான் சம்டைம்ஸ் வந்து இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு Krishna வோட ஃபீல் வரும். அப்படியே என்ன நடக்குதுனே தெரியாம கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரிட்டன் வருவனே. நேத்தெல்லாம் அப்படிதான் என் பசங்களுக்கு சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கும்போது அப்படியே Krishna மேல ஃபீல் போயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயோ நம்மளுக்கு பசங்க இருக்காங்க, அதுங்களுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கன்ற ஒரு நினைவே வருது. அந்த மாதிரி நிறைய வாட்டி. ஆனால் Krishna காப்பாத்திடுவார், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவரு அவர் தானே புருஷர், ஆதி புருஷர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, அவரே சமைச்சு போட்டுருவாரு. ஓகே, இன்னைக்கு நம்ம ஒரு அழகான விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? சரி, முக்கியமான என்ன அம்மா முக்கியமான கருத்துக்கள் சொன்னாங்கன்னு ஒன் டைம் திரும்ப பார்த்துடலாமா? நம்பர் ஒன், எல்லாரையும் வணங்கணும். எந்த பொருளை எடுத்தாலும் வணங்கணும். குளிக்க போகும்போது தண்ணியை கூட வணங்கணுமா, வணங்கணும். விழுந்து வணங்கினா ரொம்ப நல்லது. நம்பர் ஒன். நம்பர் டூ, கடவுளோட கற்பனையில வாழணுமா, எந்நேரமும் கற்பனையிலேயே திழைக்கணுமா. அப்போ உனக்குள்ளே இருக்கும் உள்ளேயும் வெளியேயும் நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் த்ரீ, இறைவன் நம்மளுடைய வேலைக்காரன் தான். அவன் நம்மளுக்கு வேலைக்காரனா வரணும் அப்படின்னா நம்மளுடைய அகங்காரம், ஆணவம் இதெல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம இருக்கும்போது அவன் நம்மளுக்கு வேலைக்காரனா வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்களாம். நம்பர் ஃபோர், நம்ம அழுது கடவுளை பிரார்த்தனை பண்றது ஒரு யோகிகள் சமாதி நிலையில இருந்து அந்த பேரின்ப நிலையை அனுபவிக்கிறதுக்கு சமமா. ஓகே, இந்த நாலு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த நாலு பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணலாமா? ஓகே, பண்ணலாம். அம்மாவுடைய அருளால் நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓம் அமிர்தேஷ நம, ஓம் நம சிவாய.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.